அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ மிக பரபரப்பாக பரவி வரக்கூடிய ஒரு காட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது வந்து தொழுகை நடத்தக்கூடிய இடத்துல பெண்கள் வந்து தொழுது கொண்டிருக்கின்றார்கள். அப்படி தொழுகும் பொழுது ஒரு பெண்மணி அவங்க வந்து உடல்நிலை சரியில்லாம ஆகி அவங்க அப்படியே விழக்கூடிய காட்சிகள். அந்த பெண்மணி இறந்து விட்டதாக சில தகவல் வந்துச்சு. அதுக்கப்புறம் இல்லை, அவங்க இறக்கலை, உடல்நிலை சரியில்லாமல் போய் அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி உதவி செய்ததாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த அம்மா வந்து இப்படி நின்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் அப்படியே குப்புற விழுகின்றார்கள். ஆனால் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்து அப்படியே தொடர்ச்சியாக தொழுதுகிட்டு தான் இருக்காங்களே ஒழிய அவர்களுக்கு வந்து ஒரு உதவி செய்யணும், தூக்குவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் யாருக்குமே வரலை. தூரத்துல இருந்து ஒரு ரெண்டு பெண்மணி ஓடி வந்து என்ன செய்யறாங்க, அதுக்கப்புறம் அவங்கள தூக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கின்றோம். இது முஸ்லீம் சமுதாயத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய மூட நம்பிக்கை. இதை நம்ம வந்து இந்த நேரத்தில் விளக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். என்ன மூட நம்பிக்கை இருக்கின்றது அப்படின்னா, அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டிட்டா அந்த உலக விஷயங்கள் எதுவுமே நம்ம கண்ணுக்கு படக்கூடாது. நம்ம வந்து அந்த சொல்லுவாங்கல்ல, சூஃபிகளாக ஆகிவிட வேண்டும்னு சொல்றாங்கல்ல, இரண்டரை கலந்து விட வேண்டும் அப்படின்ற மாதிரி இவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், வேற எந்த வேலையும் செய்யக்கூடாது, வேற ஏதாவது ஒரு வேலையை நம்ம செய்வோமே ஆனால் தொழுகை வீணா போய்விடும் என்று சொல்லக்கூடிய ஒரு மூட நம்பிக்கை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். முதல்ல வந்து இது மனிதனுக்கு சாத்தியமா? ஒரே நினைவுல மட்டுமே தொழ வேண்டும், வேற எதையுமே பார்க்க முடியாது அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இருக்கிறதுலேயே இறைவனை அஞ்சுவதில் சிறந்தவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டிக்ளேர் பண்ணாங்க. கத அலிம்தும் அன்னி அத்துக்காக்கும் லில்லா அசத்துக்கும் அபர்ருக்கும், உங்களிலேயே அல்லாஹுவை அதிகமாக அஞ்சக்கூடியவன் நானாக இருக்கின்றேன், வாய்மையான செயல்களை செய்யக்கூடியவன் நானாக இருக்கின்றேன், நல்லறங்கள் அதிகமாக புரியக்கூடியவன் நானாக இருக்கின்றேன் என்பதை நீங்கள் அறிந்து வைத்திருக்கின்றீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி சொன்னாங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு அஞ்சி அதிகமாக நடந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுகையில் என்ன செய்தார்கள்? தங்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எதிர்த்தாப்புல படுத்து கிடப்பாங்களாம். வீடு வந்து ரொம்ப குறுகலான வீடு, ருக்கு செய்யும் பொழுது பிரச்சனை இல்லை, இப்படி ஜனாசா மாதிரி நடுவுல குறுக்கால கிடப்பேன். அப்போ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதுக்கு வரும்பொழுது என்ன செய்வாங்க, தன்னுடைய அந்த விரலால காலில் குத்துவார்கள், நான் வந்து காலை மடக்கி கொள்வேன். ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். அப்போ வந்து வேற எந்த வேலையுமே செய்யக்கூடாது அப்படின்னா என்ன செய்ய வேண்டும்?
ஒன்னும் செய்ய- என்ன காலை நீட்டி படுத்து கிடக்குற, நான் தொழுகிறதுக்கு டிஸ்டர்பா இருக்கு, ஒன்னு எந்திரிச்சு உட்காரு, இல்லாட்டி எந்திரிச்சு வெளியே போ அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியினுடைய அந்த காலை குத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கின்றோம். இதுல என்ன விளங்குகின்றார்கள் என்றால், இந்த பெண்மணி விழுந்ததுல கூட என்ன செய்திருக்கலாம், எல்லாரும் உடனே போய் தூக்கி உடனே பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களை என்ன செய்திருக்கலாம், தூக்கிட்டு போய் இருந்திருக்கலாம். ஆனால் என்ன செய்கின்றார்கள், நம்ம எதுவும் செய்ய தொழுகையை விடக்கூடாது இடையில, அப்படி வேற ஒரு மூட நம்பிக்கை இருக்கின்றது. அத்தியாவசிய தேவை ஏற்பட்டால் முறித்துக் கொள்வது வந்து முறிச்சிட்டு திருப்பி தொழ வேண்டியது தானே. அப்படி செய்து கொள்வதற்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கின்றது. எந்த ஒரு ஆன்மாவையும் அல்லாஹ் சக்திக்கு மீறி சோதிக்க மாட்டான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸஹா, எந்த ஒரு ஆன்மாவையும் அல்லாஹ் அதன் சக்திக்கு மீறி சோதிக்க மாட்டான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான்.